அந்த என்கேஜ்மெண்ட் ஆன பையன் ரோட்டு சைடில் நிற்கிறான். ரோட்டு சைடில் நிற்கும்போ கூட்டுக்கார கேட்கணும், நீ என்கேஜ்மெண்ட் பண்ண பெண்ணு எப்படின்னு. அந்த நேரம் பார்த்து 4 பெண் பிள்ளைகள் நடந்து வருது. அந்த நடுவில் வார பெண் பிள்ளைய காட்டிட்டு அவன் சொல்றான். உடனே அவங்க கேட்கணும், அந்த பிள்ளைய மாதிரியான்னு. ஏ, அந்த பிள்ளைய மாதிரி இல்லை, அந்த பிள்ளையே தான். என்கேஜ்மெண்ட் பண்ணின பிள்ளை ஆப்பிரிக்காவில் போய் கிடந்தாலும் யாருக்கு சொந்தம்? என்கேஜ்மெண்ட் பண்ணின பிள்ளை இந்த பூமியில எங்க நின்னாலும் யாருக்கு சொந்தம்? அவனுக்கு சொந்தம். அது போலையாக்கும். நீங்க எங்க இருந்தாலும் உங்க மேல உரிமை கொண்டாட சத்துருவுக்கு உரிமை இல்லை, பலவீனத்துக்கு உரிமை இல்லை, அந்தகார வல்லமைகளுக்கு உரிமை இல்லை. உங்க மேல உரிமை கொண்டாட அதிகாரம் உள்ள ஒரே ஒருவர் நம் ரட்சகர். அவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, என் சொத்து, என் சம்பத்து, என் விலையேற பெற்றது, என் பிரியம்.